மத வெறியை தூண்டிய ஆளுநர் rn Ravi திடீர் கைது, சற்று முன் பரபரப்பு. அதாவது சென்னை மயிலாப்பூரில் உள்ள தனியார் கல்வி குழுமத்தின் ஐம்பதாவது ஆண்டு விழா நடைபெற்றது. இந்த நிகழ்வில் தமிழக ஆளுநர் rn Ravi கலந்து கொண்டு சிறப்புரை ஆற்றினார். அப்போது பேசிய அவர், இந்தியாவின் வளர்ச்சியையும் எழுச்சியையும் அளிப்பதற்கு ஆங்கிலேயர்கள் மற்றும் கிறிஸ்தவ மத போதகர்கள் முதலில் கல்வி முறையை அழிக்க முயன்றனர். பின்னர் இந்தியாவில் உள்ள இயற்கை வளங்கள், பழமையான புத்தகங்கள் ஆகியவற்றை பறித்து சென்றனர். அதோடு மட்டுமில்லாமல் இந்திய மக்களின் அடையாளத்தை அவர்கள் மாற்றி அமைத்தனர். ஆஸ்திரேலியா, அமெரிக்கா போன்ற நாடுகளில் அவர்கள் செய்ததை இங்கே செய்ய முயன்றனர், ஆனால் பலிக்கவில்லை. அதேபோல் இந்தியா விடுதலையான பிறகு இந்திய அரசு வலிமை குறைந்ததாக இருந்தது. இதன் காரணமாக இந்தியாவில் கல்வி முறை என்பது தரம் குறைந்தது. இந்தியாவின் முதல் பிரதமர் இந்தியா மதச்சார்பின்மை நாடு என்று தெரிவித்தார். ஆனால் இப்போது நாம் இருக்கும் மதச்சார்பின்மை என்பது அயல்நாட்டு மதச்சார்பின்மையை அடிப்படையாக கொண்டது. எல்லோரும் ஒன்றாகி இந்தியாவிற்கு சுதந்திரம் கிடைத்தது. ஆனால் சுதந்திரம் பெற்ற பிறகு பிரிவினைவாதம் தொடங்கியது. ஒரே பாரதம் என்பது வலுவிழந்தது. இந்த நாட்டின் அடையாளத்தை ஆங்கிலேயர்கள் ஆட்சியில் அழித்துக் கொண்டிருந்தனர். குறிப்பாக அவர்கள் கல்வி முறையை அழித்தனர். பள்ளிக்கூடங்களில் குழந்தைகளை சேர்க்க வேண்டும் என்றால் மதமாற்றம் செய்ய வேண்டும் என்று கட்டாயப்படுத்திய நிலையும் இந்தியாவில் இருந்தது. மேலும் தமிழகத்திலிருந்து எழுபதாயிரம் பேர் இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து மாகாண ஆளுநருக்கு கடிதம் அனுப்பிய பிறகு அது நிறுத்தி வைக்கப்பட்டது. இந்தியாவின் மதிப்பு உலக நாடுகளிடையே இன்று உயர்ந்து வருகிறது. குறிப்பாக இந்தியாவின் பாஸ்போர்ட்டின் மதிப்பு முன்பு எப்போதும் இல்லாத அளவிற்கு உயர்ந்துள்ளது. பொருளாதாரத்தில் இந்தியா தொடர்ந்து முன்னேற்ற பாதையில் சென்று வருகிறது. விரைவில் வல்லரசாக இந்தியா மாறும் என்பதில் மாற்று கருத்து இல்லை என்றார். இந்த நிலையில்தான் இந்தியாவின் வளர்ச்சியை, கல்வி முறையை கிறிஸ்தவ மத போதகர்கள் அழிக்க முயன்றனர் என்ற சர்ச்சைக்குரிய வார்த்தையை alunar Ravi கூறியதால் தற்போது தமிழகத்தில் மத பிரச்சனையை தூண்டும் வகையில் பேசியிருக்கிறார் alunar Ravi என்று பல்வேறு கண்டன ஆர்ப்பாட்டங்களும் முக்கிய தலைவர்களும் இதற்கு எதிர்ப்புகளும் தெரிவித்து வருகின்றனர். குறிப்பாக கிறிஸ்தவ மதத்தை சேர்ந்தவர்கள் alunar Ravi மீது வழக்கு பதிவு செய்யப்பட உள்ளார்கள். இதனால் மதவெறியை தூண்டும் வகையில் பேசியதால் alunar Ravi கைது செய்யப்பட வேண்டும் என்ற கோரிக்கையும் எழுந்து வருகிறது. இந்த வழக்கு சாத்தியமானால் எப்போது வேண்டுமானாலும் ஆளுநர் rn Ravi கைது செய்யப்படலாம் என்ற அச்சத்தில் இருந்து வருவதாக சொல்லப்படுகிறது.